அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா பரக்காத்தஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
இன்றைக்கி என்னோடைய தலைப்பு வந்து இஸ்லாமை ஏற்றல் அப்படின்ற ஒரு தலைப்பு. இது வந்து எதை பேஸ் பண்ணி இருக்குன்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்த சஹாபாக்களில் ஒருத்தரை பற்றி தான் இன்றைக்கி நான் வந்து சொல்ல போகிறேன். அவர் வந்து யாருன்னா முக்கியமான ஒரு கலிஃபா. நமது 4 கலிஃபாவில் இவர் வந்து இரண்டாவது கலிஃபா. இவர் பேர் என்னதுன்னா அல் ஃபாரூக் உமர் இப்னு ஹத்தாப் ரலிலாஹு அன்ஹு. இவரை பற்றி தான் இன்றைக்கி நான் வந்து பேச போகிறேன். இவர் வந்து இஸ்லாமில் எப்படி உள்ளே வந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய வரலாற்றே இருக்குது. முகமது நபி அவர்களை வந்து நபி பட்டம் கிடைத்து அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து இஸ்லாமை வந்து எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி வந்து அல்லாஹ் ஒருத்தர் இருக்காங்க, அவங்க தான் உங்களை பார்த்துக்கிறாங்க, நீங்கள் வந்து இந்த சிலை வணக்கம் செய்யாமல் அல்லாஹ்வின் பக்கம் வாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து இஸ்லாம அழைப்பை வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்படியே கொடுத்து வந்து ஒரு 6 வருடங்கள் ஆகுது. அப்படி இருக்கிறப்ப ஒரு தோராயமாக ஒரு 50-60 பேர் அவ்வளோ கிட்ட தான் வந்து இஸ்லாத்தை ஏற்றிருக்காங்க. அப்போ வந்து என்ன நடக்கும்னா, இஸ்லாம் வந்து பகிரங்கமாக வந்து இல்லை. யார் வந்து இஸ்லாமை ஏற்றுக்கிறாங்களோ அவங்கள வந்து மக்காவாசிகள் வந்து கொலை செய்வதற்கும் நாடிட்டு இருந்தாங்க. எல்லாமே வந்து அவங்களுக்கு எதிராகவே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, முஸ்லீம்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வீட்டில் வந்து ஒன்றா சேர்ந்து இருந்து அங்கே தான் அல்லாஹ்வுடைய திருவாசனத்தை வந்து அவங்களுக்குள்ளே வந்து பேசிப்பாங்க. அதை பேசுகிறது, அல்லாஹ் என்ன சொல்ல வரான் அப்படின்னு சொல்லி அவங்களை கலந்து உக்காந்து அந்த மஜ்லிஸ் மாதிரி உக்காந்துருப்பாங்க. இது யாருடைய வீட்டில் நடக்குன்னா, அர்க்கம் ரலிலா அவர்களுடைய வீட்டில் வந்து தான் இந்த இது எப்பயுமே நடக்கும். எப்போ நடக்கும்னா, எல்லா பொழுது எல்லாம் மறைஞ்சதுக்கப்புறம் இரவு நேரத்தில் எல்லாரும் தூங்குனதுக்கப்புறம் வந்து முஸ்லீம்கள் வந்து அந்த வீட்டில் ஒன்றா உட்காந்து இப்படி நடக்கு, அல்லாஹ் இப்படி வந்து நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, உமர் ரலிலா அவர்களுக்கு வந்து அந்த காலத்தில் வந்து முஸ்லீம்களுக்கு வந்து மிகப்பெரிய எதிரி யாருன்னு சொன்னால் 2 பேர் இருந்தாங்க. அது வந்து ஒரு ஆள் வந்து அபுஜஹல், இன்னொன்று வந்து உமர் ரலிலாஹன். இது வந்து உமர் அல்லா அவர்கள் இஸ்லாத்தை தழுவதற்கு முன்னாடி இருந்தது. உமர் அல்லா அவர்கள் வந்து எப்படின்னா, எந்த போர் புரிஞ்சாலும் அவர் அதில் வந்து வெற்றி அடைஞ்சிருவார். அவருக்கு வந்து எப்படின்னா ஒரு நல்ல பலவீனமான ஆள், நல்ல பலமுள்ள ஒரு ஆள், என்னது எல்லாமே வந்து போல்டாக பேசுவார். அதனால் வந்து என்ன பண்ணுறாங்க, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் வந்து இஸ்லாத்துக்கு வந்து உள்ள கலிமா சொல்லி வரப்ப வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து துவா செய்வாங்க. யா அல்லாஹ், எனக்கு வந்து 2 பேர்கள் இருக்காங்க, இதில் வந்து உனக்கு யாரை நீ வந்து விரும்புகிறியோ அவரை வந்து இஸ்லாத்துக்கு நீ கொண்டு வா, அவரை வந்து இஸ்லாத்துக்கு வந்து ஒரு தூணாக ஒரு ஒரு பின் எப்படி சொல்கிறது, ஒரு உறுதுணையாக இருக்கிற மாதிரி வந்து இருக்கிற ஒரு ஆளை வந்து நீ கொண்டு வா அப்படின்னு சொல்கிறப்ப அந்த இரண்டு ஆள்கள் வந்து அபூஜஹல் ஒன்று, உமர் அல்லா அவர்கள் ஒன்று. இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, ஒரு நாள் வந்து உமர் அல்லா அவர்கள் வந்து மக்காவை நோக்கி அங்கே போய்கிட்டு இருக்கிறப்ப வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து குரான் வந்து வாசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து உமர் அல்லா அவர்கள் காதில் கேட்பாங்க. அப்போ வந்து அவர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, இது கவிதையாக இருக்குமோ அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப அப்போ நினைப்பாரு, சச்சா கவிதையெல்லாம் இருக்காது, ஒருவேளை ஜோசியம் பார்ப்பாங்களோ அப்படின்னு நினைக்கிறப்ப, இல்லை இல்லை அதுவும் இருக்காது, ஆனால் வந்து இந்த வசனங்களில் வந்து ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசில் தோணும். ஆனால் வந்து என்ன நடக்கும்னா, நம்மளுடைய முந்தாதையர்கள், நம்மளுடைய வந்து பெரியவர்கள் வந்து இந்த மார்க்கத்தில் தான் இருக்காங்க, நம்ம அதை விட்டு மாறக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் இருந்தனால அவர் இஸ்லாத்தின் பக்கம் வந்து போனாலும் திரும்பி அவர் மனசு வந்து இப்படி வந்து இந்த ஒரு எண்ணத்தினால திரும்பி வந்துடும். அப்போ வந்து என்ன நடக்குதுன்னா, ஒரு நாள் வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நம்ம தீர்த்து கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு உமர் அல்லா அவர்கள் என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய வாளை வந்து எடுத்துட்டு ரொம்ப கோபமாக அர்க்கம் அவங்களோட வீட்டுக்கு வந்து போக இது பண்ணுவாங்க. அப்போ வந்து என்ன நடக்கும்னா, அங்கே போனதுக்கப்புறம் வந்து போய்கிட்டு இருக்கிறவ வந்து நுயம்னு ஒரு சஹாபி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ போகிறப்ப கேட்போம்ல, என்ன உமரே எங்கே போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறப்ப, நான் வந்து முகமதை வந்து கொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன் உமரே நீங்கள் வந்து இப்படி கொன்னுட்டீங்கன்னா உங்களை வந்து ஹாஷிம் கூட்டத்தினர்களை வந்து உங்களை சும்மா விட்டுருவாங்களா அப்படின்னு கேட்குறப்ப, அப்போ வந்து உமர் அல்லா அவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவரை பார்த்து கேட்பாங்க, என்ன நீங்கள் இப்படி கேட்குறீங்க, ஒருவேளை நீங்கள் மதம் மாறிட்டீங்களோ அப்படின்னு கேட்குறப்ப, இது என்ன, நான் உனக்கு இன்னொரு ஆச்சரியமான ஒரு கேள்வி சொல்கிறேன், உன்னுடைய தங்கச்சியும் அவங்களோட கணவரும் வந்து அந்த மதத்துக்கு மாறிட்டாங்க, இது உனக்கு தெரியுமா? நீ முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து முதல்ல கேட்குறதுக்கு முன்னாடி உன்னுடைய குடும்பத்தை போய் நீ பாரு அப்படின்னு சொன்னோன்னே இவருக்கு பயங்கர கோபம் வந்துடும். நம்ம இஸ்லாமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், நம்ம வீட்டிலே என்ன இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுவார், அங்கே போகாமல் நேராக வந்து அவங்களுடைய தங்கச்சி வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. போகிறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த தங்கச்சி வீட்டில் தங்கச்சி அவங்களோட வீட்டுக்காரர் அப்புறம் வந்து ஒரு சஹாபி 3 பேர் உட்காந்து வந்து குரான் வாசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. தாஹா சூறாவை வந்து வாசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து உமர் அல்லா வந்து கேட்டுருவாங்க, சூறா தான் ஏதோ ஒன்று அல்லாவுடைய இதை தான் வாசிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப, அங்கே வந்து அவங்க ஜன்னல் வழியாக பார்த்தோன்னே உமர் அல்லா அவர்களை வந்து வாளோட நிற்கிறத பார்த்தோன்னே வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா, டக்குன்னு அந்த ஏடுகளை வந்து ஒளிச்சு வச்சுருவாங்க. உடனே அவர் உள்ளே வந்தோடனே சொல்லுவாங்க, நீ இப்போ என்ன வாசிச்சுக்கிட்டு இருந்த எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லப்ப, அதெல்லாம் உனக்கு நான் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நான் கேட்டுட்டேன் நீ சொல்லு அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க வந்து சொல்லுவாங்க, நாங்கள் வந்து இப்படி தீனை வந்து ஏற்றுக்கிட்டோம், நாங்கள் வந்து அல்லாஹ் தான் ஒரே இறைவன், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அவங்களுடைய தூதர்னு சொல்லி நாங்கள் ஏற்று இந்த மதத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லப்ப நீ எப்படி மாறலாம் அப்படின்னு கேட்குறப்ப அந்த சகோதரியோட கணவர் கேட்பார், ஏன் உமரே இந்த மதத்தில் வந்து உண்மை இருந்தாலும் மாறக்கூடாதா, உண்மைதான் இருக்குல்ல, நம்ம மாறலாம்ல அப்படின்னு கேட்குறப்ப இவருக்கு ரொம்ப கோவம் வந்து என்ன பண்ணிடுவார்னா அவருடைய மச்சானையும் அடிச்சிருவார், அவரோட தங்கச்சியும் அடிச்சிருவார். அடித்த உடனே என்ன ஆகும்னா அந்த தங்கச்சிக்கு வந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து இவருக்கு வந்து ரொம்ப மன சங்கடமாக போயிடும். அச்சச்சோ நம்ம இப்படி அடிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவர் என்ன சொல்லுவார், சரி ஒன்றும் இல்லை, நீ படிச்சுக்கிட்டு இருந்தால அதை எனக்கு கொடு, நான் வாசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க சொல்லுவாங்க, இல்லை உமரே நீங்கள் வந்து அசுத்தமானவர், இதை வாசிக்கணும்னா சுத்தமாக இருக்கணும், நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறப்ப உமர் அல்லா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா போய் குளிச்சுட்டு வருவாங்க. குளிச்சுட்டு வந்துட்டு சூரத்துல் தாஹா வந்து 14 வசனங்கள் வந்து வாசிப்பார். வாசித்தோடனே அவருடைய உள்ளத்தில் வந்து அப்படி ஒரு மாற்றம் இருக்கும். அப்போ வாசித்தோடனே அவர் சொன்ன பதில்கள் வந்து என்னென்னா, என்ன வசனங்கள் இது, இவ்வளோ அருமையாக இருக்குது, இவ்வளோ இனிமையாக இருக்குது, இவ்வளோ இதுவாக நான் இவ்வளோ நாள் வந்து வேணான்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், நான் வந்து உடனே முகமதை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க சொல்கிறாங்க, முகமது வந்து இப்படி வந்து மலையில் வந்து அவர் வீட்டில் இருக்கார் அப்படின்னு சொல்கிறப்ப சரி நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா வந்த வாளோடையே அவங்க வந்து அவங்க முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து பார்க்க போவாங்க. அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சஹாபிக எல்லாருமே வந்து உமர் அல்லா அவர்கள் வந்து வாளோட வந்துக்கிட்டு இருக்காங்க யார் ரசுல்லா அப்படின்னு சொல்கிறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா ரசுல்லா வந்து சொல்லுவாங்க, வரட்டும் பார்த்துக்கலாம், அவர் நன்மையை நாடி வந்தால் அவருக்கு வந்து நன்மை கிடைக்கும், அவர் தீமையை நாடி வந்தால் அதை நம்ம பார்த்துக்கலாம் என்னன்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. அப்போ வந்து என்ன நடக்கும்னா உமர் அல்லா அவர்களை வந்து போய் அந்த வாசலில் நின்றோடனே வாங்க உமரே அப்படின்னு சொல்லி உள்ளே கூப்பிடுவாங்க. உமர் அல்லா அப்போ எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. உடனே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்களுடைய தோள்பட்டையை பிடிச்சி கேட்பாங்க, ஏன் உமரே, ஏன் நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிற மாட்டீங்க, ஏன் உங்களுக்கு வந்து இந்த வழிகேடில் தான் இருக்கணுமா நீங்கள் அப்படின்னு கேட்குறப்ப அவர் வந்து சொல்லுவாங்க, இல்லை யார சொல்லா, நான் வந்து இந்த தீனை வந்து ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கலிமாவை வந்து மொழிந்து அவர் வந்து சொல்லுவாங்க, எனக்கு அல்லாஹ் ஒருவனே, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து என்னுடைய தூதர் அப்படின்னு சொன்னோன்னே அவர் வந்து சொல்லுவாங்க, கூடியிருந்த மக்கள் எல்லாருமே சொல்லுவாங்க, உமரே வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாழக்கிழமை தான் உங்களுக்காக துவா செஞ்சாங்க, எனக்கு வந்து உமரையோ அபுஜஹலையோ என்னோட இஸ்லாத்துக்கு கொடுன்னு அல்லாஹ் வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவாவை வந்து ஏற்றுக்கிட்டான், நீங்கள் இங்கே வந்து இஸ்லாத்துக்கு வந்தது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்களுக்கு வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, உமர் அல்லா வந்து இஸ்லாத்தை ஏற்றோன்னே முஸ்லீம்களுக்கு வந்து ஒரு தைரியம் கிடச்சிச்சு, ஒரு நல்ல ஒரு கம்பீரமான ஆள் வந்து நம்ம கூட இருக்காங்க, இனிமே நம்ம பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு சப்போர்ட் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ வந்து என்ன நடக்குதுன்னா, உமர் அல்லா அவர்கள் வந்து இஸ்லாத்தை தழுவிடுவாங்க. அப்புறம் வந்து என்ன நடக்கும்னா, ஆனாலும் வந்து மக்காவாசிகளுக்கு வந்து தெரியாது. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, இவங்களாம் போய் வந்து 2-3 பேர்கிட்ட சொல்லுவாங்க, நான் இஸ்லாத்தை தழுவிட்டேன், நீங்களும் இஸ்லாத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறப்ப மிச்சாலாக இருந்தால் அடித்து விரட்டியிருப்பாங்க. இந்த உமர் அல்லா அவர்களால் வந்து யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஐயோ இவரா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க உள்ள. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, உமர் அல்லா வந்து யோசிப்பாங்க, என்ன நம்ம இஸ்லாத்துக்கு வந்துட்டோம், ஆனால் இங்கே மக்காவாசிகள் யாருக்குமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு எப்படி வந்து இந்த செய்தியை வந்து ஊரில் இருக்கிற எல்லாட்டையும் சொல்கிறது அப்படின்னு கேட்குறப்ப அப்போ வந்து ஒருத்தவங்க சொல்லுவாங்க, இந்த மனிதர் இருக்கார், இந்த மனிதர்கிட்ட என்ன சொன்னாலும் அவர் ஊரெல்லாம் பரப்பிடுவார் அப்படின்னு சொல்கிறப்போ உமர் அல்லா வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த மனிதர்கிட்ட போய் நீங்கள் போய் சொல்லு, இப்படி வந்து நான் இஸ்லாத்தை தழுவிட்டேன், நான் வந்து ஒரு முஸ்லீமாக மாறிட்டேன்னு நீ போய் ஊரில் சொல்லு அப்படின்னு சொன்னப்போ அவர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஊரோட ஒரு மையப்பகுதியில் போய் நின்றுட்டு இப்படி வந்து குறைசிகளே, உங்களது உமர் கத்தாபுடைய மகன் உமர் வந்து முஸ்லீமாக மாறிட்டான், மதம் மாறிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, உமர் அல்லா அவர்கள் வந்து அந்த மனிதருடைய பின்னாடி வந்து நின்றுட்டு, இல்லை இல்லை இவன் பொய் சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறப்ப அவர் கேட்பார், என்ன உமரே நீங்கள் தானே இப்போ சொன்னீங்க நான் மதம் மாறிட்டேன்னு. நான் மதம் மாறலை, நான் முஸ்லீமாக மாறியிருக்கேன், முஸ்லீமாக நான் அந்த தீனை வந்து ஏற்றிருக்கேன், நான் வந்து சரியான வந்து ஒரு வழிபாதையில் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமிய வரலாறுகளை வந்து நிறைய நபிமார்கள் நபி தோழர்கள் வந்து இஸ்லாத்தில் வந்தாலும் உமர் ரலிலா அவர்கள் வந்து இஸ்லாத்தை ஏற்றது வந்து ஒரு பெரிய வரலாற்று சம்பவமாக இருக்கிறது. அதனால் வந்து நம்மளும் வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாத்தையுமே தீனை எத்து வச்சு அவங்கள வந்து நல் வழியில் வந்து நம்ம வர வைக்கணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு வந்து தௌஃபீக் செய்வானாக. வாஹிதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உமர் ரலியல்லாஹு தஆலா.